கிணறு குழி தண்ணி.
ஆ என்னப்பா கடவுளே, உண்மை அவ்வளோ இதா இருக்கு.
இதுக்கு தான் நம்ம காசு போடுறது.
அப்படி எவ்வளோ விளாம்பழம் காய்ச்சிருக்கேன்னு. மரம் ஃபுல்லாவே சாப்பிட போறோம். இது ஆட்டிறைச்சி கறி, கோழி கறி.
ம்.
பனங்காய் புட்டை வைக்க போறோம் நாங்கள் இன்றைக்கு.
பாத்தீங்களோ?
தம்பி நீங்க சாப்பிட்றீங்களா பனங்காய் புட்டு?
ஓ, ஒருக்கா முதல்ல ஒருக்கா சாப்பிட்டுருக்குறோம்.
இந்த இதான் சாப்பிட்டு பார்க்க போறோமோ? சாப்பிடலீங்களோ?
அப்படி ஆ ஆ சரி சரி.
அம்மா செஞ்சது நல்லா இருக்கும்.
இப்ப நாங்க எங்க போறோம்? எங்க போறோம் தம்பி நாங்கள் இப்ப? என்ன கோயில் தம்பி இது? காளி கோயிலா?
புதுமை வாய்ந்த
உண்மை வாங்கி
காளி கோயில்.
பழைய முதல்ல தாக்குதால இந்த கோயில் வச்சது.
ஆ ஆ ஆ
நல்ல புதுமையான கோயில். குட்டா எல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு வந்துருக்காங்க.
ஆ சரி சரி. அப்ப அதால மச்சாலாக்களை கூட்டிக் கொண்டு வாரீங்க. ஆ சரி சரி.
க கல் கல்வெட்டு கல்வெட்டு மாதிரி கணக்கு இதெல்லாம் இருக்கு.
ஆ சரி சரி. போய் பார்த்துருவோம் இன்னைக்கு. நல்ல அழகா கோயிலுக்கு. ஆமா, அவ்வளவு இதா இருக்கு. ஆ அங்கால அப்படியோ?
அது புலங்காய்
ஆ இங்க பாம்பு புத்து.
அவளுக்கெல்லாம் புரியாது.
அம்மா எவ்வளவு இதா இருக்கு உண்மை. எங்க பாருங்க, தண்ணியும் இல்லை ஒண்ணும் இல்லை.
அந்த பிரதேச அங்க அங்க இருக்கு கிணறு.
ஆ
குழி தண்ணி.
என்னப்பா கடவுளே, உண்மை அவ்வளவு இதா இருக்கு.
இதுக்கு தான் நம்ம காசு போடுறது.
அப்படி எங்க பார்க்கலாம் காளியம்மா.
ஒரு
ஓ, எல்லாம்.
ம் நாங்கள் வார வருஷம் வந்து ஒரு பொங்கல் செய்வோம் நினைச்சதுகள் எல்லாம் நடந்து நடக்குதோ இல்லையோ, நாங்கள் வார வருஷம் வந்து ஒரு பொங்கல் ஒன்றை செய்வோம். ம் வார வருஷம் மத்தியங்கள் வந்து செய்வோம்.
நாங்க முதல் செஞ்ச அடுப்பு இந்த இருக்கு.
ஆ நீங்க சரி,
அப்படியா?
ஏ
போங்க.
ம்
இதான் இருக்கு. வாங்க.
என்ன அமைதியா குளக்கட்டோட இப்படி அமைதியா விட்டு போகவே மனமில்லை. பாம்பு புத்து எல்லாமே இருக்கு. குளமே காலியாச்சு. அங்கால குளக்கட்டு கோட்டை கட்டி குளம் இருக்குதானே. ம் எவ்வளோ பெரிய பாலம் மரம் என்ன? நான் உண்மையா உனக்கு அப்படி போக மனம் இல்லை. இது முதல்ல இதன் இருந்தா வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு பொங்கல் ஒன்று செய்வோமே. நம்ம வார புழுகத்துல செருப்பும் இல்லாம நாங்கள் நந்தா மச்சால் வீட்டை போகிறோம். ரொம்ப நிற்கிது. நம்ம மச்சால் நந்தா மச்சால் வீட்டை நூடுல்ஸ் சாப்பிட்றோம் நாங்கள். உண்மையா ஜி? எல்லாம் உண்மையா? வேற லெவலான.
வேற லெவல்.
பிரேக்.
ரோசா போயிருங்க வார.
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் கோட்டாட்டிக்கு வந்த உடனே எங்களோட மச்சாளுக்கும் அண்ணாக்கும் சாருவுக்கும் அத்தைக்கும் முதல் முதல்ல பெரிய பாம்பு காட்டிக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன பாம்புன்னு சொன்னால் சாரு எங்கடா பாம்பு காணல. இந்த இது வயிற்று பகுதி என்னதை சாப்பிட்டு படுத்துருக்குது. சும்மணித்தை எடுக்கிறதால பெருசாக இருக்குது. ஆனால் ஒரு அளவான பாம்பு தான் ஏறி படுத்துருக்குது.
இந்த நாங்கள் வண்டியில் கோட்டுக்கட்டி குளத்துக்கு போகிறோம். போகிற வழியில் பாருங்க, வழி வழிய எவ்வளோ விளாம்பழம் காய்ச்சிருக்கேன்னு. மரம் ஃபுல்லாகவே. ம் என்ன பிடுங்குறீங்க?
விளாம்பழம்.
இங்கே பார்க்கல. இதான் பிடிச்ச மீன்.
இதை இதை பாலியா கடிச்சு போட்டு டேஸ்ட்.
நான் இங்கே பாருங்க. இன்றைக்கு போய் தம்பி, நீங்க என்ன என்ன சொல்ல வாரீங்க தம்பி?
சின்ன
இதை பத்தி என்ன சொல்ல வாரீங்க? பிடிச்ச மீனை பத்தி.
கரணே கரணேரம் நானும் அண்ணாவும் தம்பியும் வெயிட் பண்ணதுக்கு கிடைச்ச பரிசு.
ஆ ஆ
மீன் பிடிக்க அனை கணக்க என்ன சொல்ல காத்திரு பொறுமையாக இருக்கணும்.
பொறுமையா இருக்கணும்.
இருந்தா பிடிக்கலாம் பிடிக்கலாம்.
பிடிக்கல
நல்லா சண்டை நல்ல நல்லா பொரியல். இந்த
பொரியல
பெரிய ரெண்டு காலை வருது அப்படி ரெண்டு மூணு காலை காலை
பிடிச்ச மீனையும் ஃபுல்லா விழுத்தி.
பாம்பை பார்த்து பாருங்க இதான் முட்டை முட்டை மீன்.
ஆ அப்படியே
ம் ஓ
மாமா பயந்துட்டேன்.
அங்கே இருக்கிற மீனை கொண்டு
ரோட்ல வந்து
ஆமாம், நாங்கள் எங்கே போகிறோம்? மாமா விட்ட போகிறோம்.
நாங்கள் பைக்கால
மாமா விட்ட போகிறோம். இங்கே பார்க்கையில வாய்க்கால் திறந்து விட்டு வாய்க்காலில் தண்ணி போகுது.
நாளைக்கு தான் தெளிவாக இருக்கும்.
நான் நாளைக்கு இந்த வாய்க்காலில் குளிக்க போகிறோம். என்ன தம்பி?
ஓ ஓ குளிய எல்லாரும் எங்களோட குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக குளிப்போம்.
ஆ, நாளைக்கு ஒரு குளியல். அப்போ நாங்கள் நாளைக்கு வாய்க்காலில் குளிப்போம். குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக குளிப்போம்.
ம் நாளைக்கு இப்போ
வாய்க்காலால் கடந்து தான் போக போகிறோம் நாங்கள்.
தண்ணி
இந்த வாய்க்காலில் எப்பயுமே ஆசைப்படுறது வார நேரம் தண்ணி போகிறது இல்லை.
ஆ சரி சரி
அப்படி தண்ணி வாய்க்கால் எப்படி நிற்கன்னு பாருங்க. ம் சாரு இது நிற்கொள்ளுங்கடி. இப்போ நாங்கள் எல்லாரும் அம்மா அங்கே போன வாய்க்காலில்.
சரி சரி நாங்கள்
ம்
ஓ ஆமாம் ஆமாம். ம்
ம் நீங்கள் போங்கடி, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, போங்க போங்க போங்க.
நீங்கள் தான் அடுக்கிறாங்க எனக்கு தண்ணி மாதிரி ரியாக்ஷன்.
அப்படிதான் நாங்களும் இது பண்ணுவோம்.
நீங்கள் எல்லாரும் கலங்கின தண்ணிக்கு என்ன வர சொல்றீங்களா? கலக்கிட்டு போய் கடைசியில எல்லாரும் என்ன விட்டுட்டு கலங்கின தண்ணிகளா என்ன நைஸா இருக்கு. அம்மா இதெல்லவா குளிர். இதுக்குத்தானே ஆசைப்பட்டு நாங்களா மாமா வீட்டை போறோம், தம்பி வீட்டை போறோம், மாமா வீட்டை போறோம்.
ஓ ஓ
தூண்டில வச்சுட்டு வந்தாலும்
ம் ஓ இப்ப நாங்க மச்சால் வீட்டை சாப்பிட போறோம்.
ஓ
ஹம்சா மச்சால் வீட்டை இப்ப நாங்க போய் சாப்பிட போறோம். எங்களுக்கு இங்க ஒரே விருந்து வந்து நிக்கிற நாளெல்லாம் அன்பு.
இல்லை வந்து நாங்கள்
சி எவ்வளவு நிலா வெளிச்சம். எங்களோட மச்சால வீட்டை நாங்க சாப்பிட வந்திருக்கிறோம்.
ம் ஓ ம்
என்ன மச்சால ரொட்டி அம்மா வீரிய லைட்.
இங்க வந்து எடுத்துக்கொண்டு
இதை நாங்க இங்க பாருங்க ரொட்டி சாப்பிட போறோம். இது ஆட்டிறைச்சி கறி, கோழி கறி.
ம்
மச்சான் இருக்கிறார், மனுஷன் இருக்கிறார். நாங்க ஞாபகத்துக்கு எடுத்து வைக்கிறோம் எல்லாம்.
ஆசைக்கு
அம்மா சாப்பிட்றதுக்கு ரெடி. மஞ்சு வாங்க. நாங்கள் பொது கிணறுல நாங்கள் தண்ணி கிள்ள போறோம்.
இது இல்லை முத வச்சு கொள்ளுங்க. நான் இது இங்க எவ்வளவு மாடு
இங்க நல்ல தண்ணி இந்த இந்த பொது கிணறுல தான் வரும். அப்ப நாங்கள் இப்ப வந்து நேரமோ பத்தரை கிணத்துல வந்து தண்ணி கிள்ளுறோம். தூரமா இங்க நிறைய மாடு எல்லாருமே படுத்திருக்காங்க.
சும்மா வச்சு பார்த்தேன் அம்மா.
ஐயோ ஐயோ கவனம் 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 கவனம்.
ஏய் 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 இங்க வா, இங்க பாரு, அது சின்ன சின்ன.
மஞ்சு அம்மா. ஆமா
அம்மா அங்க பாருங்க குட்டிய.
இருக்கட்டும் விடுங்க, பாவம். எடுத்து எடுத்து எங்களை மனுஷருக்கே கதிரை இல்லை.
டேய் குட்டி குட்டி குட்டி
குட்டி
என்ன இது?
டேனி தான்
ஆ டேனி ஐயா அவர்.
என்ன? ஓ ஓ சொல்லுங்க.
நாங்கள் இப்ப எங்க போறோம்? இன்னொரு மச்சால் வீட்டை காலம சாப்பாடு சாப்பிட போறோம். என்ன தம்பி?
ஓ
ஆ வாய்க்கால் திறந்திருக்கு.
நந்தா மச்சால் விட்ட போறோம்.
அவன் தான் மச்சால் வீட்டை வாய்க்கால்ல போயிட்டு ம் எல்லா மச்சால் மாறும்.
ராத்திரி ஹம்சா மச்சால் இந்த நந்தா உங்களுடைய ஆளுகள் நான்
நான் எல்லா எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆசை மச்சால் என்னபடியா எல்லா வீட்டையுமே
வெட்டுகளை கட்ட சின்ன நிற்கிறேன்.
ம் நான் வாய்க்காலுக்குள்ளால போக போறேன்.
ஓ ஓ மச்சான்.
இதுல ஆட்கள் குளிப்பாங்க, குளிக்கிறதா இப்ப?
ஓ குளிக்க நாங்களாம் அதெல்லாம் இப்போ இரவெல்லாம் இதான் இதுதான்.
ஆ, அப்படியா? இப்போ நைட் வந்து குளிச்சுட்டு இருக்கலாம் நாங்கள்.
ம் ம் அது இப்ப மழைக்கு தெளிஞ்சுதான் போய் கொண்டிருந்தது. இது இப்படித்தான் வரும்.
கொண்டு வரேன். அக்கா நந்தாக்கா வீட்டை வந்தாலும்
இங்க பாக்குற வெயிலுக்கு. ஆ குளிங்க குளிங்க. இந்தா இங்க வாய்க்கால் எவ்வளவு தண்ணி போகுது. இன்றைக்கு நாங்க வாய்க்கால்ல குளிக்க போறோம் லைட்டா. இங்க பாக்குற எவ்வளவு தண்ணி போகுதுன்னு. ஆமா நந்தாக்கா என்னென்ன செய்கிறீர்கள் நீங்கள் மச்சால்?
பனங்காய் புட்டை வைக்க போறோம் நாங்கள் இன்றைக்கு.
பாத்தீங்களோ,
தம்பி நீங்க சாப்பிடுறீங்களா பனங்கா புட்டு?
ஓ ஒருக்கா முதல்ல ஒருக்கா சாப்பிட்டுருக்குறோம்.
இந்த இதான் சாப்பிட்டு பார்க்க போறோமோ? சாப்பிட நீங்களும்
அப்படி ஆ ஆ சரி சரி சரி.
அம்மா செஞ்சது நல்லா இருக்கும். எங்களோட பாரம்பரிய உணவு தமிழர்.
பாரம்பரிய தமிழர்களின் பாரம்பரிய உணவு என்னென்ன?
தமிழர்களின் பாரம்பரியம்.
அம்மாமி தானே முதல் தரமான
நான் இன்றைய தினமும் முதலே பதம் வந்து இருக்கிறேன். இவ்வளவு உன்னிப்பா பார்த்து கொண்டு ரெசிபி பார்க்க கமலாக்கா வாங்க.
ரெசிபி பார்க்கறதுக்கு. நானே இதுதான் முதல் தரம் எப்படி சாப்பிடுவோம் வந்து.
சாருக்குட்டி இஞ்சால வாங்கம்மா, தண்ணி இருக்கு இருக்குதுங்களே. ஆ சரி, இவங்களை தண்ணி கதிரையில
என்னென்ன சொல்லணும்?
இல்லை, இது சூட்டோடய குழைக்கலாம்.
கை எழுந்து நில்லுங்க.
இந்த இப்போ இந்த பனங்காயெல்லாம் பிணைஞ்சு
குழைக்கணும்.
ஆ
வடிவா எல்லாம் வடித்து தும்போல் ஒன்றும் இல்லாமல் வடித்து எடுத்துட்டு அதை அடுப்பில் வச்சு காய்ச்ச வேணும்.
ம் ஆ
நல்லா காய்ச்சிட்டு இப்போ இந்த அதை எடுத்து அரிசிமா அதில் போட்டு புட்டு மாதிரி குழச்சி எல்லாம் கொத்தி குத்திட்டு அவிய வச்சுட்டு இப்போ இந்த அந்த புட்டை எடுத்து வச்சுட்டு அப்புறம் தேங்காய் திருவி பால் பிழிஞ்சு அதுக்குள்ளே சீனி எல்லாம் போட்டு இதையும் போட்டு கிளறிட்டு ஆற வச்சுட்டு விடிய சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஓ ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ சரி நல்லா இருக்கு. சரி என்ன சரி இன்றைக்கு சாப்பிட்ருவோம் இந்த மச்சாலோட பனங்காய் புட்டை.
ஆமா, அதை கொஞ்சம் உருட்டி இல்லை நீங்க அவிக்கிறீங்க, உருண்டை உருண்டை.
ஓ, சின்ன சின்ன உருண்டை உருண்டையா இருந்தது. இப்ப புட்டு புட்டு கொத்துற மாதிரி கொத்தி போகுது.
தாளம் தூவு வாசம் வீசும் மேனியோ, அந்த ஏழு லோகம் பார்த்திராத தேவியோ, குங்குமத்தின் பூந்தேரு உங்களை படைச்சதாரு, என்னைக்கும் வயசு மூவாது என் சொல்லு பலிக்கும் பாரு, இது பூவோ பூந்தேரோ, அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அணிஞ்சிருக்கி.